யார் அது? வாங்க வணக்கம். Welcome to Saipallavi Vlogs Tamil. போதும் போதும். நன்றி நன்றி நன்றி. ஹாய் வணக்கம் வாங்க. யார் வந்திருக்கிறீங்க? Welcome to Sai Pallavi Vlogs Tamil. Hi Mani brother வணக்கம் வாங்க. சரண் மணி பிரதர் வந்துட்டாங்க. சரண் ஒரு டூ டேஸ் முன்னாடி லைவ் போட்டவங்கள கேட்டேன். சரண் வந்துட்டு லைவ்ல ஃபேஸ் காட்டக்கூடாது தங்கம். ம். ஏன்னா அம்மா சேனலுக்கு இன்னும் ரெண்டு டைம் காப்பிரைட் வந்துச்சுல்ல, திரும்ப வந்தால் சேனல் போயிடும்.
ம். இந்த ஒரு வாட்டி.
நீங்கள் பேச மாட்டீங்களா? என் மேலே எதனா கோவமா? என்னாச்சு பிரதர்? சரண் கிட்ட பேச மாட்டீங்களா என்கிட்டயா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. இன்னொருத்தர் யார் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் வேல்முருகன், வணக்கம் வாங்க. Welcome to Sai Pallavi Vlogs Tamil. யாருமே வர மாட்றாங்க பிரதர். யாராவது வந்தால் ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து பேராக இருந்தால் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம். யாருமே இல்லை. சரின்னு லைவ் கட் பண்ணிட்டு போயிடுவேன். நான் தனியாக என்னத்தை பேசிட்டு அப்புறம் எல்லாரும் பைத்தியம்னு சொல்லிடுவாங்க. பைத்தியம் சொல்கிறதெல்லாம் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைவ் அந்த வியூஸ் வந்தால் கூட போதும். அது கூட இல்லையே, அதனால தான். தேவி சிஸ்டர் எப்படி இருக்காங்க? வீட்டில் பாப்பா தம்பிலாம் எப்படி இருக்காங்க? தீபாவளிலாம் சூப்பராக போச்சா?
ஆ, நல்லா போயிடுச்சு.
சரண் ஹாலில் போயிட்டு ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வந்து போட்டு அப்புறம் கரண்ட் பில் போன மாதமே ஜாஸ்தி வரும். ஓ Saran, no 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 Saran.
D D D D.
இப்போ அந்த ஃபோன் நீ தள்ளி விட போகிற, கீழே விட போகிற, என்கிட்ட அடி வாங்க போகிற.
சைலண்ட்ல போட்டு வச்சுருக்கோம். சைலண்ட் இல்ல.
அப்பா எனக்கு சூப்பர்லாம் வேணாப்பா, ஒரு லைக் கொடுங்க போதும். யாரோ ஒருத்தர் மட்டும் தான் லைக் கொடுத்துருக்காங்க. No Saran, no Saran, no Saran.
யாருன்னா
Phone touch tripod கீழே விழுந்துருமா? என் பையன்கிட்ட இருந்து இந்த ட்ரைபேடை காப்பாற்றுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. இதோட எத்தனை ட்ரைபேட் நான் வாங்குறது? தள்ளி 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 உடச்சுட்றான். ஏற்கனவே ஒரு மைக் உடைச்சிட்டான். இதில் வேற சரண் ஆர்மின்னு ஒரு சில கேங் இருக்குது. அப்படியே சரணுக்கு வந்து சப்போர்ட் வந்துடுறாங்க. ஒரு குழந்தை மேலே எவ்வளோதான் பழி சொல்லுவீங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு வியூஸ் ரெண்டு வியூஸ் இருந்தால் நான் எங்கே உட்காந்துட்டு இருக்குது? சரி, இதுக்கு எதுக்கு லைவ் போடணும், க்ளோஸ் பண்ணிவிட்டு வேறு எதனா வேலை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிடுவேன். வெயிட் பண்ணணும், அப்போதான் நாங்கள் வருவோம். நீங்கள் வரீங்களா வரலைன்னு எனக்கு எப்படி தெரியும் சொல்லுங்கள்.
ஹாய் ஜெயக்குமார் பிரதர், வணக்கம் வாங்க. ரொம்ப நன்றி லைக் குடுத்ததுக்கு. Good evening. என் பையன் என் பையன். சரணா நல்லா நல்லா தான் இருக்கான். சளி புடிச்சிருக்கு லைட்டா, இருமல் இருக்கு. சளி இருமல் கொஞ்சம் சரியாயிடுச்சு. இன்னும் லைட்டா சளி புடிச்சிருக்கு. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம் அன்னைக்கு தான். அன்னைக்கு லைவ் போட்டோம்ல ரெண்டு நாளுக்கு முன்னாடி. அப்போதான் வந்துட்டு சரண் இப்பவே ட்ரை பண்ணி கீழ விழுந்திருக்கான் சரண். நைட்டு பன்னெண்டு மணிக்கு திரும்ப அவனுக்கு ஓவரா சளி ஆயிட்டு இருமல் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். கால் எடு சரண். சரண் ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஹாய்.
ஒரு வேலை சொன்னா செய்யறதே கிடையாது. ஃபே ஹால்ல ஃபேன் தான் ஓடிட்டு இருக்கு. சொன்னா ஆஃப் பண்ண சொன்னா ஆஃப் பண்ணியா? சரண்.
என்ன ஏன் வேலை வாங்குற?
ஒரு வேலை சொன்னா இதுதான் சொல்லுவான். அடுத்த ரிப்ளை அதான் வரும். என்னையே எல்லா வேலையும் வாங்குறான். ஆனா அவனுக்கு என்ன எல்லா வேலையும் என்ன செய்யறான்னு தான் எனக்கே தெரியல. சில பேர் மாஸ்க்க கழட்டுன்றீங்க. சில பேர் மாஸ்க் போட்டா தான் ஓல்டு குரூப் எல்லாம் வருவாங்கன்னு நினைக்கிறேன்றீங்க. பெருசா ஒண்ணும் வியூஸ் எல்லாம் ஒண்ணும் வரல. சும்மா டைம் பாஸ்க்காக நான் வரேன். டைம் பாஸ் முன்னாடி அதாவது ஒருத்தர் ரெண்டு பேருக்காக சப்போர்ட் பண்றாங்க. அவங்களுக்காக சும்மா வரேன் அவ்வளோதான். மத்தபடி ஒண்ணும் லைவ் டெய்லி போட்டு எனக்கு வியூஸ் வரணும் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. எப்படியாவது நம்ம லைவ் போட்டாலும் ஒண்ணும் வியூஸ்லாம் வரப்போறதில்ல பெருசா. போ லைவ் போடுற அன்னைக்கு போடுவோம்.
கண்டுபிடிச்சிக்க.
வர்றவங்க வரட்டும். சப்போர்ட் பண்றவங்க பண்ணட்டும் அவ்வளோதான். சரண் அது எங்கேருந்து எடுத்த?
ம்?
இங்க காட்டுங்க. இந்த சுவிட்ச் பாக்ஸ் தானே அது?
ஆமா.
சூப்பர்.
இதோ பாரு, இது இதோ பாரு, இதோ பாரு மோட்டரு. அம்மா மோட்டர் இங்க பாரு.
நீங்க சொல்ல வேணாம். அவனே ஃபோன் பண்ணுவான் வீட்ல. அவங்க அப்பா அடிச்சிட்டாலோ, நானும் அடிச்சிட்டாலோ, அவனே ஃபோன் எடுத்து நூறுக்கு ஃபோன் பண்ணிடுவான். ஒரு ஒரு டைம் அப்படிதான் ஃபோன் பண்ணிட்டு, அவங்க திரும்ப அவங்களே ரிட்டர்ன் கால் பண்ணிட்டாங்க. அவனுக்கு இந்த ஆம்புலன்ஸ் நம்பரு, அ ஃபயர் இது அந்த வண்டி இருக்குல்ல அந்த நம்பரு, இந்த போலீஸ் நம்பரு இதெல்லாம் அவனுக்கு தெரியும்.
அம்மா.
ம். பட் ஆம்புலன்ஸ் என்ன நம்பருக்கு கால் பண்ணணும்?
ம் ஆம்புலன்ஸ் தான் ஒன் ஜீரோ எயிட்
ம். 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 போலீஸ்க்கு?
ஒன் ஜீரோ ஜீரோ.
ம். சரி. எத்தன டைம்?
ஃபயருக்குலாம் தெரியாதே.
அ நீ தான் சொன்னியே அப்பா கிட்ட. Okay sister. Bye, bye, bye.
எனக்கு தெரியாது.
ம்.
எனக்கு தெரியாது ஃபயர் நம்பர்.
ம். அ அவங்க வேற ஆஃபீஸ் மா சரி ஓகேம்மா.
இது தெரியும் தெரியும்.
சொல்லுமா. சரி நான் கேட்குறேன். வேற ஆஃபீஸ் மாறிட்டாங்களாம் பிரதர். அதனால இப்ப கொஞ்சம் பிஸியா இருக்காங்களாம். அதனால சரியா லைவ் வரது அவங்களுக்கு இப்ப என்ன ஆஃபீஸ் டைம் தெரியல. தெரியும், தெரியும். அவன் சும்மா சொல்லுவான். ஒன் not one தெரியும் அவனுக்கு, தெரியாமலாம் இல்ல.
எனக்கு தெரியாது.
ம் ஒன் ஒன் ஜீரோ ஒன் தெரியாதா உனக்கு?
ம் ம்
ஒன் ஜீரோ ஒன் தெரியாதா? ம். அப்புறம் என்ன?
நாங்க பாரு,
ம். சரி வச்சுக்கோ மார்க்கர்.
இது சின்ன மார்க்கர் யாராரு
ம். ம். சரி.
உண்மையாளர் மார்க்கர் அதுக்குள்ளார இருக்கு.
ம்.
அது ஏறுமான்னு தெரியல.
ம்.
அது கொஞ்சம் பெருசு, இதோட சின்னதாக தான் இருக்கும், ஆனால் பெருசு உண்டையா இருக்கும்.
ம்.
இதோ இல்லை நீட்டி இருக்கும், இல்லை நீட்டு இதெல்லாம் விட்டுரும், இல்லை நீட்டி இருக்கும். அல்லோ நீட்டு.
என்ன அதிசயம், என்னோட லைவ்க்கு ஏழு பேர்லாம் வியூஸ் வருதே! ரொம்ப அதிசயம் தான். அதான் இன்னைக்கு மழை வருது போல இருக்கு. பிரகாஷ்கா? இல்ல பிரதர். பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வச்சிருக்காங்கன்னு நெனைக்கிறேன்.
அம்மா எப்படி மாமாவோட பேர்லாம் உங்களுக்கு தெரியும்?
மாயா சிஸ்டருக்கு மேரேஜ் ஆயிருச்சா? அவங்கள எங்கேயாவது லைவ்ல பாக்குறீங்களா? நீங்க தான் எல்லா லைவும் போவீங்களே!
அம்மா மாமாவோட பேர்லாம் எப்படி அவங்களுக்கு தெரியும்?
ம். நம்ம தான் அடிக்கடி சொல்லுவோம்ல. மாமா ஃபர்ஸ்ட்லாம் பொண்ணு பாக்கலாம் சொல்லுவோம்ல லைவ்ல, என் தம்பி பொண்ணு பாருங்க, பொண்ணு பாருங்க சொல்லிட்டு. அதனால. ஆமா. இங்கேயும் மழை. நேத்திக்குலாம் மழை இல்ல. இன்னைக்கு தான் மழை வந்திருக்கு.
அவங்கள மறக்கலாம் இல்ல. அ அதான் சொன்னேனே ஒரு டூ டேஸ் முன்னாடி லைவ் போட்டிருப்பேன். அது அப்லோட் ஆயிருக்கும்னு நெனைக்கிறேன். ஆமா. ஃபார்ட்டி நைன் வியூஸ் என்ன போயிருக்குன்னு நெனைக்கிறேன். அதில போய் பாருங்க. லைவ் ஓப்பன் பண்ண உடனே ஃபர்ஸ்ட்டு அவன் உங்கள தான் கேட்டிருப்பான். சரண் மணி பிரதர் தான் நீ கேட்ட.
ம்.
வந்திருக்காங்க. ஹாய் சொல்லுங்க அப்படி. ஃபேஸ் கட் பண்ண அப்படியே ஹாய் சொல்லுங்க.
ஹாய். ஆ, புரியல.
நல்லா இருக்கீங்களா அங்கிள் கேளுங்க. நல்லா இருக்கீங்களா? வீட்ல மாமி நல்லா இருக்காங்களா கேளு.
ஹலோ.
ஹலோ, ஃபோன் பேசல அப்படியே பேசு. ஹாய் அங்கிள், நல்லா இருக்கீங்களா?
ஹாய் அங்கிள், நல்லா இருக்கிறீங்களா? வீட்டில் மாமிலாம் நல்லா இருக்கிறாங்களா?
சரண் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியான்னு கேட்குறாங்க. ஃபேஸ் காட்டக்கூடாது பட்டு வேணாம் சாமி. வேணாம் தீபங்க. ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியான்னு கேட்குறாங்க.
நான் ஸ்கூலுக்கு போய் வந்தேன்.
<laughs>
நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
அவங்க சொல்றாங்க, ஏன் நீ அம்மா சொல்றதெல்லாம் கேட்க மாட்டியான்னு கேட்குறாங்க. சரண்.
கேக்குறேன் கேக்குறேன்.
அந்த ஃபேன் ஆஃப் பண்ண சொன்னேனே, அது ஏன் சரண் ஃபேன் ஆஃப் பண்ணானா இல்லையான்னு கேட்குறாங்க. சரண் ஆ ஃபே அதெல்லாம் குட் பை. நான் சொன்ன உடனே ஃபேன் ஆஃப் பண்ணிட்டான். அப்படிதானே சரண்? ஆ. <laughs> இப்படி ஏதாவது சொன்னா தான் அதுகிட்ட வேல வாங்க முடியும். மிரட்டிலாம் வேல வாங்க முடியாது. லைட் போட்டு விடுமா சரண், லைட் போட்டு வா.
மார்க் இருக்குங்க. மார்க் வேணாம்
லைட்டு போட்டு வாம்மா. சமத்து மாரியே பேசுறானா?
வேணாம்.
உங்களுக்கு இன்னைக்கு என்ன ஷிஃப்ட் பிரதர்? நைட் ஷிஃப்ட்டா?
ஜீவு.
டே ஷிஃப்ட்டா? No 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 baby, please please please. ம். சாப்பிட்டேன் பிரதர். மத்தியானம் சாப்பிட்டேன். நைட்டுக்கு மதியானம் சமைச்சதே இருக்கு. அதெல்லாம் அதோட விட்டுட்டேன். சாம்பார் வச்சிருக்கேன். இப்போ ஷிஃப்ட்ல தான் இருக்கீங்களா? Super super. உங்க ரொம்ப நன்றி. உங்களோட பிஸி டைமையும் எனக்காக வந்து சப்போர்ட் பண்ணீங்க. ரொம்ப நன்றி. அது எ நெறைய பேர் சொல்றாங்க, என்னோட லைவ் போட்டா நோட்டிஃபிகேஷன் நெறைய பேருக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலருக்கு மட்டும் தான், அதாவது ரெகுலரா யார் வராங்களோ அவங்களுக்கு மட்டும் நோட்டிஃபிகேஷன் அனுப்புறாங்க போல யூடியூப்காரங்க. ஏன் காத்து போச்சா? புரியல.
அதால வந்து நெறைய பேர் வந்து சொல்றது என்னன்னா, ஏன் ஏன் ரெகுலரா லைவ் வர மாட்டேங்குதுன்னா, உங்களோட நோட்டிஃபிகேஷனே வரமாட்டேங்குது, வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சீக்கு சீக்கு எங்க போயிட்ட? சீக்கு சீக்கு காக்கு காக்கு
அப்படி இல்ல சிஸ்டர். நோட்டிஃபிகேஷன் வருது. ஓப்பன் பண்றதுக்குள்ள ஐயோ! ஒண்ணும் இல்ல. நான் வெயிட் பண்றேன். காதா? நான் வெயிட் பண்றேன். ஓகேங்களா? ஆனா நீங்க சிஸ்டர் ஒரு டூ மினிட்ஸ் நான் வொர்க் முடிச்சுட்டு வந்துர்றேன். வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டா பரவால்ல. ஒரு ஹாய் சொன்னா கூட ஒரு ஹாய் வெயிட் அப்படின்னு சொன்னா நான் வெயிட் பண்ணுவேன். நீங்க எப்ப என்ன சொல்றது? லைவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். சரி வொர்க் முடிச்சுட்டு அதுக்குள்ள போய் ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுன்னு அப்படியே வந்தீங்கன்னா, நான் எப்படி தெரியும்? நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
முல்றம் பன்றி அரினரு முல்றம் பன்றினா கொழுக்கட்டை. சும்மா அம்மா JCB இருக்கு.
Sorry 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 sorry.
ஜம்பக்கா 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 முருங்கா வெண்டக்கா வா வா முருங்கா வெண்டக்கா.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட இருக்க மாட்டேங்கிறீங்க. ஆமா உண்மதான். ஒரு சில டைம் ஒரு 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 நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட கட் பண்ணிட்டு கூட போயிருக்கேன் தான். யாரும் வராததுனால கட் பண்ணிட்டு போயிருவேன். அதாவது வெயிட் பண்ண வைக்கிறது ஈஸி. ஆனா வெயிட் பண்றவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும். அட்லீஸ்ட் ஒருத்தர் ரெண்டு பேரா வந்தா கூட பரவால்ல. யாருமே இல்லாத எவ்வளோ நேரம் வெயிட் எனக்கு சுத்தமா வெயிட் பண்றதே புடிக்காது. ஆனா ஒரு காலத்துல வெயிட் பண்ணா இல்ல. மானிடைசேஷன் கம்ப்ளீட் பண்ண வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்றதுக்காக எவ்வளோ நேரம் நைட் ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும்லாம் லைவ் போட்டுருக்கேன். அது ஒரு காலம்.
Ouch! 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 Ouch!
கருப்பா? ஆ நல்லா இருக்கா. இன்னைக்கு பேசல. நேத்து பேசினேன். நேத்து பேச இவ்ளோ பேர் வந்து வந்து ஏழு பேர் வராங்க, அஞ்சு பேர் வராங்க, மூணு பேர் வராங்க. இவ்ளோ பேர் வந்து வந்து போறாங்க. யாரோ ஒருத்தரா ஒரு ஹாய் சொல்றாங்களா சொல்லுங்க. இப்ப நீங்களும் வரலன்னா வச்சுக்கோங்களேன், நான் லைவ் எப்போ கட் பண்ணிட்டு போயிட்டுருப்பேன். இந்த இப்போ இந்த கட்டில ஃபுல்லா சரண் வந்து விளையாட்டு ஜாமான் எல்லாத்தையும் கொட்டி வச்சுட்டு விளையாடின்னுக்கிறான். <laughs> ஒரு நாளா ஒரு மூட்டை ஃபுல்லா இருந்தது எல்லாத்தையும் கொட்டி வச்சுட்டு, ஓகே சிஸ்டர் வெயிட் பண்ணுங்க. கொஞ்சம் ஒர்க் ரைட்டிங் ஒர்க் முடிச்சு ஓகே ஓகே பிரதர் போயிட்டு வாங்க. யாராவது வந்தா பேசிட்டு இருக்கேன். இல்லைன்னா நைட்டுக்கு லைவ்ல வருவேன்.
Ouch, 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 stop, stop, ouch, stop.
Okay okay brother.
அம்மா, இந்த மாதிரி சர்க்கிளை வேற கலர் சேரத்து எடுத்துக்காங்க.
ம் சொல்லுங்கம்மா. அப்ப ஏன்னா ஒரு சிலர் பார்த்துட்டு, ஏன் அப்ப எங்களுக்கெல்லாம் நம்பர் குடுக்க மாட்டீங்களான்னு கேட்பாங்க. அதுக்குதான்.
<laughs> ம். சரி, நீங்க ஒர்க் முடிச்சுட்டு வாங்க பிரதர். மழை கொஞ்ச நேரம் மழை விட்டுச்சு, திரும்ப ஸ்டார்ட் பண்ணிச்சு. நல்லா ஸ்பீடா வந்து மழை.
அம்மா,
சொல்லுங்க சரண்.
ஒண்ணும் இல்ல, இது உடஞ்சிடுச்சு. கிரவுண்டு செட் பண்ணும்போது இதோ இதுக்கு நடுவுல ஏதாச்சும் ஒரு கலர் வேணும். இதுக்கு நடுவுல, இதோ அந்த ஆரஞ்சுக்கு நடுவுல.
போட்டாங்களா?
ஆஹா, இது இது இல்ல, இ- இது நடுவுல கலர் வேணும்.
ம்.
இதுக்கு நடுவுல
அவ்ளோ பெருசா வைக்க முடியாது. அவ்ளோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் வைக்க முடியாது.
இருக்கு. ஒன்னு உன்னால செட் பண்ணி காமிக்கிறேன்.
ம். சரி.
அம்மா, நீ இப்போ ஒரு பாட்டு பாடு, நல்லா ஒரு பாடு.
ம். என்ன பாட்டுமா? எல்லையிலங்கியா?
ம்ஹும்.
ம்.
உன்னை ஏங்கியே அந்த பாட்டு.
ஏலேலங்கிளியே அடி ஏலேலங்கிளியே.
Wow wow wow. அம்மா, இங்க பாரு.
ஹாய், யாராவது இருக்கீங்களா? பேசுறீங்களா? ஒரு ஹாய் சொல்லுங்க. வெயிட் பண்றேன். இல்லாட்டி நானும் லைவ் க்ளோஸ் பண்ணிட்டு நைட்டுக்கா லைவ் வரேன். யார் இருக்கிறீங்க? ஆ சூப்பர். நன்றி, வணக்கம். இத்துடன் இனிதே நிறைவேறியது. <laughs> முடிவடைந்தது இந்த லைவ். நைட்டு லைவ்ல முடிஞ்சா வந்து பேசுறேன். ஓகேங்களா? Thank you all. ரொம்ப நன்றி. Bye bye.
அம்மா, நான் தோசை இட்லி சுட போறேன்.
ம். சரிம்மா.